அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசியமுறை வந்து லவ்வர்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் மேரேஜ் பார்த்திங்கன்னா தள்ளி போயிட்டே இருக்கும். ஒன்று அந்த பையன் அவாய்ட் பண்ணிட்டு இருப்பான், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு. இல்லை பொண்ணு அந்த மேரேஜை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கும். எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டே போவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த வசிமுறையை கையாளுங்க. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனை வர்றவங்க இந்த வசிமுறையை கையாளலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பான ஒரு வசிமுறை இது. பிரிந்திருக்கும் நபர் எங்கே இருந்தாலும் சரி, சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா பிளாக் பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாமல் இருப்பாங்க. ஒரு கால் வராது, ஒரு மெசேஜ் வராது, எதுவும் வராது. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளான நபர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. இது வந்து காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு குளிச்சுட்டு பண்ணுங்கள். தனியாக உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்காத மாதிரி பண்ணணும். பக்கத்தில் ஆளெல்லாம் உட்கார வச்சுட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணதை வெளியே சொல்லவும் கூடாது. இந்த வசியமுறையை நீங்கள் கையாண்ட அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கிறவங்க சாப்பிடலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சிக்க வேண்டாம், பிறகு முயற்சிக்கலாம். இதற்கு உரிய பேனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கலர் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாம். ஸ்கெட்ச் பேனோ இல்லை பால் பென் பேனா உங்கள்கிட்ட என்ன பேனா இருக்கோ, ஒன்று பிளாக் கலர் இல்லை ஆரஞ்சு கலர் பேனா யூஸ் பண்ணலாம். இந்த வசிய முறையை கையாண்ட அப்புறம் இது என்ன பண்ணுறது அப்படிங்கிற இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். முதல்ல இயந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, நடுவில் ஒரு கோடு போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க, இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டியது 786. அப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து இந்த இடத்துல வந்து 8, இங்கே 6, இங்கே 2, 8 6 2. அதுக்கப்புறம் கீழே 3 கட்டங்கள் இருக்குது. இதில் அரபி எழுத்துக்கள் நாம் நிரப்ப போகிறோம். இங்கே வந்து அலீஃப், இங்கே வந்து லாம், இங்கே வந்து மீம். அர்த்தம் தெரியாதவங்க இது இருக்கிற மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடித்தப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா பேர் வந்து பேக் சைடு எழுதணும். முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க.
அதுக்கப்புறம் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க, ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அதுக்கு கீழே உங்கள் பெயர் போடணும். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேரை போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா, கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் சர்க்கரை இதுக்கு உள்ளார போட்டு இதை அப்படியே மடிச்சிருங்க. சர்க்கரை கீழே சிந்தாத மாதிரி அழகாக மடிச்சிடுங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. நீங்கள் என்னால் இவ்வளோ மடிக்க முடிஞ்சது. இவ்வளோ பெரிய பேப்பரில் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. இதில் பாதி அளவுக்கு பண்ணால் கூட போதும். அப்போ தான் உங்களுக்கு மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதை நீங்கள் புதைக்க போகிறீங்க. இதில் பாதி அளவுக்கு எடுத்தால் கூட போதும். இந்த மாதிரி சின்ன பேப்பரில் வரைஞ்சால் கூட போதும். ஒரு சிட்டிகை சர்க்கரை போட்டு இதை நீங்கள் புதைச்சிடணும். ஒரு நல்ல சுத்தமான கால் படாத இடமா பார்த்து புதைச்சிருங்க. இல்லை வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்ததுனாக்கா பூந்தொட்டிக்குள்ளே புதைச்சிருங்க. டேப் இருந்தால் டேப் போட்டு நல்லா சுற்றிருங்க. இல்லை நூலால் நல்லா சுற்றிட்டு புதைச்சிருங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். ஆண் ஆணுக்காகவும் பெண் பெண்ணுக்காகவும் பண்ணலாம். ஆண் ஆணுக்காகனாக்கா தன்னுடைய நண்பர் தன்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, சண்டை போட்டு போயிட்டாருனாக்கா பண்ணலாம். பெண் தன்னுடைய தோழி தன்கிட்ட திரும்ப வரணும், தன்கிட்ட பேசணுங்கிறதுக்காக பண்ணலாம். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காகவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் பண்ணலாம். அற்புதமான ஒரு வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த வசிய முறையை கையாண்ட அப்புறம் இனிப்பான ஒரு செய்தி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.